2 நாளாக காணொளி வந்திருக்காது. எல்லாருக்கும் காரணம் தெரியும். அண்ட் இன்னைக்கும் காணொளி வரப்போகிறது இல்லை. அந்த காரணம் என்னன்னா, இன்னைக்கு காணொளி வராததுக்கு காரணம் என்ன?
எங்களோட நாட்டில் இலங்கையில் கன மக்கள் மழையாலையும் வெள்ளத்தாலையும் புயலாலும் பாதிக்கப்பட்டிருக்கணும். அந்த நேரத்தில் நாங்கள் அதுக்காக கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், உயிர் சேதங்களும் ஏற்படாமல் சுகமாக இருக்கணுன்றதுக்காக கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். அதுக்காக நாங்கள் இன்றைக்கு காணொலியில் தர முடியவில்லை.
Und சொல்லியிருந்தாங்க, இப்போ 50 வருஷத்துக்கு அப்புறமா தான் மறுபடியும் இப்படி வந்திருக்கு நிலைமையும். அண்ட் என்ன சொல்கிறது, இப்போ எங்களுக்கே இது தாங்க முடியாமல் இருக்குது. அதாவது இந்த குளிரை தாங்க முடியாமல் இருக்குது. அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஸோ அதை கருத்தி தான் நாங்கள் சொன்னோம் இன்றைக்கி காணொளி போட வேணான்னு. மேபி நாளைக்கு 30ஆம் தேதி மட்டும் காணொளி வாரதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா அந்த மழை இது வந்து 30ஆம் தேதி மட்டும்னு சொல்லியிருந்தவங்க தெரியுமா?
அதுக்கு இப்போ இன்னும் ரெண்டு புயல் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, சரியா தெரியல இன்னும்.
30 வந்து நாளைக்கு தானே, அதாவது கன்ஃபார்மாக நாளைக்கும் காணொளி வராது. ஆனால் என்ன சொல்கிறது, இப்போ அவங்க படுற கஷ்டத்தை இப்போ நாங்கள் இப்படி சொல்லி போட்டு ஈஸியாக சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் மூலமாகவும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் சரி, அங்கே ஹெல்ப்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. தேவைப்பட்டவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்க. ஆஃப்கோர்ஸ் என்ன சொல்கிறது, அந்த அங்கே
வார்த்தையால சொல்ல முடியாது, அங்கே அனுபவிச்சா தான் தெரியும்.
யா.
அனுபவங்கள். அது தண்ணி இருந்தால் தெரியும். வெயில் எப்படி இருந்தாங்களாம், மழை வெள்ளம் வந்தால் உடுப்புகள் போடுறதா இருக்கட்டும், பொது சேவை என்ன இதுகளுக்கு போய் வர, டாய்லெட்டுகளுக்கு போய் வர ஆட்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். விளங்குது கஷ்டம்.
அதுவும் நிறைய பேர் இறந்துருக்காங்க வேற. ஸோ அது என்ன சொல்கிறது, நிறைய பேர் மிஸ் ஆயிட்டாங்க.
ம்.
அந்த சுனாமிக்கு அடுத்த மாதிரி என்ன குடும்பமே பிரிஞ்சிருக்காங்க.
பெரிய இழப்பு.
யா, பெரிய இழப்பு ஒன்று.
ஊரில் ஸ்ரீலங்கா நடக்கிறதா ஒரு சைடில் நடக்கும். மட்டக்களப்பு அம்பாறை பக்கம் மழை வெள்ளம் வரும், மற்ற பக்கம் ஓகே இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து வந்து இலங்கை ஃபுல்லாக மலைநாட்டில் மழை வெள்ளம், மழை நிலச்சரிவுகள், யாழ்ப்பாணம் கொழும்பு போய் வரையில பாதையெல்லாம் பாலத்துக்கு மேலே உள்ள தண்ணி போனது.
ஸ்ரீலங்கா ஃபுல்லா. யா, ஸ்ரீலங்கா ஃபுல்லா. அது சொல்ல வார்த்தையில எனக்கு ஞாபகம் இருக்கு.
சரியான கஷ்டமாக தான் இருக்கு.
2021 நாங்கள் ஸ்ரீலங்கா இந்த டைம்ல தான் போனோம். இந்த டைம்ல போகும்போதே எங்களுக்கு ஜாஃப்னா டு கொழும்பு போக முடியாம இருந்தது, ஏன்னா வெள்ளத்தினால. ஆனா அது வந்து அவ்வளோ வெள்ளம்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனா அதுவே நாங்க கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து வாகனமே போயில்லாத அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஸோ
ஃப்ளைட்ஸ் எல்லாம் இல்லை நினைக்கிறேன், கேன்சல் ஆகிருந்து இப்போ ஓகே வந்திருக்கும் நினைக்கிறேன். பட் நெட்ஒர்க்குகள், ஃபோனுகள், மொபிட்டல் மட்டும்தான் வேலை செய்தாக்கும்.
டயலாக் ஆச்செல்லாம் வேலை செய்யல. மொபிட்டலும் ஆச்சு தான் வேலை செய்ய நினைக்கிறேன். அப்படிக்கான பிரச்சனை நடக்குது.
அண்ட் உங்களால் முடிஞ்சால் நீங்களும் உதவியில செய்யுங்க.
சேஃபாக இருக்க பாருங்க எல்லாரும். சேஃபான இடங்கள்ல இருங்க. மழை முடிஞ்சுதாண்டு நின்றுட்டு வெள்ளம் குறைஞ்சிட்டு தான் நிற்காதீங்க. சில நேரம் திடீர்னு கூடும். ஒரு வான்காவை திறந்தா தண்ணி வார லிட்டர் கணக்கு கூட வரும்.
அண்ட் பாசிபிள்னா சேர்ந்து இருங்க மற்றவங்களோட.
Yeah.
என்ன, தனித்தனியாக இருக்காம ஃபேமிலியாக சேர்ந்து இருங்க. எங்களால் முடிஞ்சது ப்ரே பண்ண முடியும். அண்ட் எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
மீண்டும் பண்ணிக்கிட்டே இருப்போம். அண்ட் எங்களுக்கு நம்பிக்கையானவங்க அங்கே வந்து வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் உங்களால் முடிஞ்சால் வெளிநாட்டில் இருக்கவங்க நீங்களும் எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க நம்ம.
Yeah. உங்களோட சொந்தக்கார ஆட்கள் யாரும் இருக்கணும்டா அவை மூலமாக உதவியை கொடுத்து கஷ்டப்பட்ட ஆட்கள் யாரும் இருக்கணும்.
ஒரு ஒரு வேளை சாப்பாடே போதும் அவங்களுக்கு.
இப்போ நாங்கள் அரிசி சீனியை கொடுத்து பிரயோசனம் இல்லை. சாப்பாட்டாக கொடுத்தா தான் இந்த வெள்ளத்துலேருந்து சாப்பிடக்குள்ள கூட இருக்கும்.
யா, ஸோ இந்த காணொளி நாங்கள் இப்போவே முடிச்சுக்கிறோம். உங்களிடம் விடைபெறுகிறேன்.
எல்லாரும் சேஃபாக இருங்கோ.
சேஃபாக இருங்க. உங்களிடம் விடைபெறுகிறேன் உங்கள் திரு.
உங்கள் மாயூ.
பாய்.